வணக்கம். மணியம்மையார் இந்த பேரை கேட்டதும் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? திராவிடர் கழகத்தின் தலைவர், பெரியாருக்கு பிறகு அந்த இயக்கத்தை வழிநடத்தியவர், ஒரு நாத்திக இயக்கத்துக்கு தலைமை தாங்கிய முதல் பெண்மணின்னு ஒரு பெரிய பிம்பம் இருக்கு.
ஆமாம்.
ஆனா நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஆதாரம் அந்த பிம்பத்தை அப்படியே நிறுத்தி, ஒரு நிமிஷம், நாம இதை கொஞ்சம் வேற கோணத்துல பார்க்கலாமான்னு ஒரு கேள்வியை ரொம்ப அழுத்தமா கேக்குது.
ஆமா, இது ஒரு நேரடியான, சொல்லப்போனா ஒரு தீவிரமான விமர்சன பார்வை. மணியம்மையாரோட தலைமை பதவி, அவரோட பெண்ணிய கருத்துக்கள், ஏன் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் கேள்விக்குட்படுத்துது.
அப்போ இதோட மைய வாதம் என்ன?
இந்த கட்டுரையின் மையவாதமே ஒண்ணுதான். அதாவது பொதுவெளியில் பேசப்பட்ட முற்போக்கு கருத்துக்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்ததா சொல்லப்படுற விஷயங்களுக்கும் அடியில ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பாடு இருக்குங்கிறது தான் இதோட அடிநாதம்.
சரி, அப்போ இந்த மறுபரிசீலனையை நாமளும் தொடங்குவோம். ஒரு நாத்திக இயக்கத்துக்கு ஒரு பெண் தலைமை தாங்கினது உலக வரலாற்றிலேயே ஒரு பெரிய விஷயம்னு நாம பார்க்கறோம். ஆனா இந்த கட்டுரை அந்த பெருமையே நிராகரிக்குது.
ஆமா, பீத்த பெருமைன்னு ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துது.
ஆமா, போலியான பெருமைன்னு சொல்றாங்க. எதுக்கு இவ்ளோ கோபம்? அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
ரொம்ப சரியான கேள்வி. இந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, வெறும் அடையாளத்துக்கு ஒரு பெண் தலைவரா இருக்கிறது முக்கியம் இல்ல, அந்த தலைமையால என்ன விளைவுகள் ஏற்பட்டது, அவங்க எப்படிப்பட்ட முன்னுதாரணமா இருந்தாங்கங்கிறது தான் முக்கியம்னு வாதிடுது.
ஓகே.
அந்த வகையில பார்க்கும்போது இந்த கட்டுரை மணியம்மையாரின் தலைமை பதவியே ஒரு தகுதியின் அடிப்படையில வரல, அது ஒரு கொல்லைப்புற வழியா கிடைச்ச பதவின்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்குது.
கொல்லைப்புற வழியா கிடைச்ச பதவியா? அப்படின்னா நேர் வழியில, அதாவது இயக்கத்துல உழைச்சு கிடைச்சது இல்லைங்கிறாங்களா?
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
அதுக்கு என்ன காரணங்களை சொல்றாங்க?
ரெண்டு முக்கியமான காரணங்களை முன்வைக்குது. முதல் காரணம், இயக்கத்துக்காக பல வருஷங்கள் உழைச்ச, தியாகம் செஞ்ச மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் மாதிரி மூத்த பெண் தலைவர்கள் இருந்தாங்க.
ஆமா, அவங்க பேரெல்லாம் வரலாறுல இருக்கு.
அவங்களையெல்லாம் விட்டுட்டு பெரியார திருமணம் செஞ்சுக்கிட்ட ஒரே காரணத்துக்காக மணியம்மாளுக்கு தலைமை பதவி கொடுக்கப்பட்டதுன்னு இந்த கட்டுரை குற்றம் சாட்டுது.
ஓ, அப்ப இதுல ஒரு நியாயமின்மை இருக்குன்னு சுட்டி காட்டுறாங்க.
அதை விட ஒரு படி மேல போய் இதுக்கு ஒரு பேர் வைக்குது இந்த கட்டுரை. இது சமூக நீதி இல்ல, இது சம்சார நீதின்னு சொல்லுது.
சம்சார நீதியா?
ஆமா, அதாவது சமூகத்துக்கான நீதியை விட தன் சம்சாரம், அதாவது மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நீதியா இது பார்க்கப்படுது. இது இயக்கத்தோட அடிப்படை கொள்கைக்கே எதிரானதுங்கிறத அவங்களோட வாதம்.
இது முதல் காரணம். சரி, இரண்டாவது காரணம் என்ன?
பெரியார் அவர் நல்லா கவனிச்சுக்கிட்டாரு, அது ஒரு தகுதி இல்லையா? அங்கதான் இந்த கட்டுரை இன்னொரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
பெரியார தனிப்பட்ட முறையில கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டது உண்மைதான். ஆனா அது ஒரு பொது இயக்கத்துக்கு தலைமை தாங்கறதுக்கான தகுதியா முடியுமா? ஒருவேளை பெரியாருக்கு எந்த ரத்த சம்பந்தமும் இல்லாத, திருமணம் செஞ்சுக்காத ஒரு தொண்டர் இதே அளவுக்கு அக்கறையோட அவரை பாத்துக்கிட்டு இருந்தா அந்த தொண்டருக்கு திராவிடர் கழகத்தோட தலைவர் பதவியை கொடுத்திருப்பாங்களான்னு கேக்குது.
நிச்சயமா இல்லைன்னு தான் தோணுது.
அதேதான் இந்த கட்டுரையும் சொல்லுது. நிச்சயமா இல்லன்னு பதிலும் சொல்லுது.
புரியுது. அதாவது தனிப்பட்ட சேவைய பொது தலைமைக்கான தகுதியா மாத்துறதுல இருக்கிற அரசியலை இது கேள்விக்குட்படுத்துது. அவங்க செஞ்சது ஒரு மனைவியின் கடமை, அதை இயக்கத்துக்கான தொண்டா சித்தரிச்சு.
ஆமா, அதுக்கே ஒரு பெரிய பதவியை கொடுக்கறது எந்த வகையில சரின்னு கேக்குறாங்க. மிகச்சரியா சொன்னீங்க. ஆக அவங்க தலைமை பதவிக்கு வந்த வழியே தவறானதுன்னு ஒரு பலமான அடித்தளத்தை அமைச்ச பிறகுதான் இந்த கட்டுரை அவங்களோட கொள்கை நிலைப்பாடுகளை நோக்கி நகருது.
சரி, தலைமை பதவிக்கு வந்த விதத்தையே கேள்விக்குள்ளாக்குன பிறகு அவங்க தலைவரா எப்படி செயல்பட்டாங்கங்கிறது இந்த கட்டுரை எப்படி பாக்குது? நாத்திகம், பெண்ணியம்னு ரெண்டு முக்கிய கொள்கைகள் இருக்கு. முதல்ல நாத்திகம், அதுல இவங்களோட பங்களிப்பை எப்படி விமர்சிக்குது?
இது ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி. ஒரு பெண் நாத்திக இயக்கத்துக்கு தலைமை தாந்தினான்னு சொல்றதுல பெருமைப்படுறீங்களே, ஆனா உண்மையிலேயே நாத்திகம் பேசின ஒரு பெண் எழுத்தாளருக்கு ஆபத்து வந்தப்போ நீங்க என்ன செஞ்சீங்கன்னு ஒரு நேரடி கேள்வியே வைக்குது.
யார சொல்றாங்க?
வங்கதேச எழுத்தாளர் தஸ்லிமா நஸ்ரீன் உதாரணத்தை இங்க கொண்டு வராங்க.
தஸ்லிமா நஸ்ரீன், ஆமா, மத அடிப்படைவாதிகளால உயிருக்கு பயந்து நாடு நாடா ஓடினவங்க இல்லையா?
ஆமா, அவங்களே தான். அவங்க நாத்திக கருத்துக்களை எழுதுனதுக்காகவே கொலை மிரட்டல்களை சந்திச்சு சொந்த நாட்டை விட்டு வெளியேறினாங்க. அப்படிப்பட்ட ஒருவருக்கு பெரியார் திடல்ல அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்திருக்க வேண்டாமா?
ஆமா, ஒரு புகலிடம் கொடுத்திருக்கணும். நாங்க தான் பகுத்தறிவு இயக்கம், நாங்க தான் நாத்திகத்தை பேசுறோம்னு சொல்ற ஒரு இயக்கம், அதுவும் ஒரு பெண் தலைவரா இருக்கும்போது அந்த பெண் எழுத்தாளருக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்கணும். ஆனா அந்த சமயத்துல திராவிடர் கழகம் அமைதியா இருந்ததுன்னு இந்த கட்டுரை சுட்டிக்காட்டுது.
இது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. அதாவது கொள்கைய மேடையில பேசுறது வேற, அந்த கொள்கைக்காக நிஜ வாழ்க்கையில ஒருத்தர் பாதிக்கப்படும் போது துணை நிக்கிறது வேற.
ஆமா,
இந்த ரெண்டுக்கும் மத்திய பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க. சரி, இது நாத்திகம் பத்தின விமர்சனம். பெண்ணியம் பத்தி என்ன சொல்றாங்க? இங்கதான் அந்த பரபரப்பான தக்காளி ரசம் சம்பவம் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த கட்டுரை அவங்க பெண்ணியத்துல இரட்டை நிலைப்பாடு எடுத்தாங்கன்னு சொல்றதுக்கு இந்த சம்பவத்தை ஒரு முக்கிய சாட்சியா முன்னிறுத்துது. விடுதலை நாளிதழ் செய்தியை ஆதாரம் காட்டி இதை விளக்குது.
என்ன நடந்தது அந்த சம்பவத்துல?
ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறம் மணியம்மையார் ஒரு தோழர் வீட்டுக்கு சாப்பிட போயிருக்காங்க. அங்க பரிமாறின தக்காளி ரசம் ரொம்ப நல்லா இருந்திருக்கு.
உடனே ரசம் ரொம்ப நல்லா இருக்கு, யார் செஞ்சது
கேட்டிருப்பாங்க.
ஆமா, கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த வீட்டுக்காரர் எங்க பொண்ணு தான் செஞ்சான்னு பெருமையா சொல்லியிருக்கார். அத கேட்டதும் மணியம்மையார் அந்த பொண்ணை கூப்பிட்டு நீ என்ன படிச்சிருக்கன்னு கேட்டிருக்காங்க.
அந்த பொண்ணு எம்ஏ படிச்சிருக்கேன்னு சொன்னதும் மணியம்மையாருக்கு கோபம் வந்துருச்சு.
நீ தக்காளி ரசம் வைக்கவா எம்ஏ படிச்சாயின்னு கேட்டதான் அந்த விடுதலை செய்தியே சொல்லுது.
ஒரு நிமிஷம், இத கேட்கும்போது படிச்ச பொண்ணுங்க அடுப்படியில இருக்கக்கூடாதுன்னு சொல்ற ஒரு முற்போக்கான கருத்தா தானே தெரியுது. இதுல என்ன தப்பு இருக்கு?
மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா இந்த கட்டுரை இங்கதான் அதோட கூர்மையான விமர்சனத்தை வைக்குது. அடுத்த வீட்டு பொண்ணு எம்ஏ படிச்சுட்டு தக்காளி ரசம் வச்சா அது அடிமைத்தனம்.
சரி.
ஆனா இதே மணியம்மையார் தன் வாழ்நாள் முழுக்க பெரியாருக்கு சமைச்சு போட்டு அவரை பாத்துக்கிட்டது மட்டும் எப்படி தொண்டு தியாகம் ஆகும்? இதுதான் கேள்வி.
ஓ, இப்போ புரியுது. இது ஒரு அப்பட்டமான இரட்டை நிலைப்பாடுன்னு வாதிடுறாங்க. மத்தவங்களுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயமா?
மிகச்சரியா. இந்த வாதத்துக்கு வலு சேர்க்க கி. வீரமணியோட ஒரு மேற்கோளையும் இந்த கட்டுரை பயன்படுத்துது. அவர் என்ன சொல்றாருன்னா, இளம் வயதில் ஒரு முதியவருக்கு தாயானது அம்மையாரை தவிர வேறு யாராக இருக்க முடியும்னு கேக்குறாரு.
ஆமா, இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லப்படுது.
பாத்துக்கறக்காக அர்ப்பணிக்கிறத, அதாவது ஒரு விதமான அடிமைத்தனத்தை தியாகம்னு சொல்லி மகத்துவப்படுத்துறீங்க. ஆனா இதே விஷயத்த மத்த பெண்கள் செஞ்சா மட்டும் கோவப்படுறீங்களே, இது என்ன நியாயம்னு கேக்குது.
இது ரொம்ப ஆழமான விமர்சனம். சரி, இந்த தனிப்பட்ட வாழ்க்கை கொள்கை முரண்பாடுகள்னு பேசிட்டே இருக்கும்போது பெரியார் மணியம்மையார் உறவை அந்த கட்டுரை வித்தியாசமா பாக்குது இல்லையா?
ஆமா, குறிப்பா மணியம்மையார் தலைவரா பதவியேற்ற போது எடுத்துக்கிட்ட உறுதிமொழிய ஒரு உதாரணமா காட்டுது.
ஆமா, அந்த உறுதிமொழி என்னன்னா, தந்தை பெரியார் அவர்கள் விட்டு சென்றிருக்கின்ற பணிய அவர் போட்டு தந்த பாதையில் வென்று முடிப்போம். இது ஒரு கொள்கை பிரகடனம் மாதிரி தெரியலாம். ஆனா அந்த கட்டுரை இதை அப்படி பார்க்கல.
வேற எப்படி பாக்குது? இத ஒரு பாரம்பரிய மனைவி எடுத்துக்கிற உறுதிமொழியா பாக்குது. கணவன் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டேன்னு சொல்ற ஒரு பதிபக்தி பிரமாணம்தான் இது. இதுல எங்க பகுத்தறிவு இருக்கு? நான் சுயமாக சிந்தித்து பெரியாரின் கருத்துக்களை காலத்துக்கேற்ப வளர்த்தெடுப்பேன்னு சொல்லாம அவர் போட்டு தந்த பாலையில தான் செல்வேன்னு சொல்றது ஒரு பெண்ணிய நிலைப்பாடா இருக்க முடியாது. இது ஒரு தரத்துல சிந்தனை அடிமைத்தனத்தை ஏத்துக்கிற மாதிரி இருக்குன்னு வாதிடுது.
அதாவது ஒரு தலைவரா இல்லாம ஒரு பின்தொடர்பவரா மட்டுமே தன்னை பொசிஷன் பண்ணிக்கிட்டாங்கிறது தான் குற்றச்சாட்டு. இதுக்கு வேற ஏதாவது உதாரணங்கள் இருக்கா?
இருக்கு. பெரியார் அவரோட இறுதி காலத்துல மது விலக்குக்கு எதிரா, அதாவது மதுவுக்கு ஆதரவா சில கருத்துக்களை சொன்னார்.
ஆமா, அதுவும் ஒரு பெரிய சர்ச்சை.
குடியால மிக மோசமா பாதிக்கப்படுறது பெண்கள் தான். அப்படி இருக்கும்போது பெண்கள் சார்பா ஒரு பெண் தலைவரா மணியம்மையார் பெரியாரோட அந்த கருத்தை கண்டிச்சிருக்க வேண்டாமான்னு இந்த கட்டுரை கேள்வி எழுப்புது.
ஆமா, அது நியாயமான கேள்விதான்.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்றது ஆத்திக பெண்களோட நிலைப்பாடுனா, புருஷன் என்ன சொன்னாலும் சரி அம்பியான்னு கேக்குறது நாத்திக பெண்ணோட பதிபக்தியான கிண்டல் பண்ணுது.
இந்த புதுவெளி தனிப்பட்ட வாழ்க்கை முரண்பாட்டுல இந்த கட்டுரை பெரியாரையுமே விட்டு வைக்கலன்னு தோணுது.
ஆமா, நிச்சயமா.
பெரியார் பெண்கள் பத்தி வெளியில பேசின புரட்சிகரமான கருத்துகளுக்கும் அவரோட சொந்த வீட்டுல பெண்களுக்கு இருந்த சுதந்திரத்துக்கும் வித்தியாசம் இருந்ததா சுட்டி காட்டுது இல்லையா?
ஆமா, 1929லயே பெரியார் திராவிடன் பத்திரிகையில எழுதின ஒரு விஷயத்தை இந்த கட்டுரை மேற்கோள் காட்டுது. அது என்னன்னா, சாப்பிடும்போதே கணவனை விட்டுவிட்டு மனைவி வெளியேறினால்தான் ஆண்களுக்கு அறிவு வரும்னு எழுதியிருக்கார். நினைச்சு பாருங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி இது எவ்வளவு புரட்சிகரமான கருத்து.
ஆமா, கற்பனை கூட பண்ண முடியல. ரொம்ப புரட்சிகரமானது.
ஆனா இந்த கட்டுரை கேக்குது, இந்த சுதந்திரம் பெரியாரின் முதல் மனைவி நாகம்மைக்கோ இல்லனா இரண்டாவது மனைவி மணியம்மைக்கோ அவங்க வீட்ல இருந்துச்சா? பெரியார் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மணியம்மையார் பாதியில எழுந்து வெளியே போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? சுத்தி இருந்தவங்கள என்னம்மா நீ வயசானவர் சாப்பிடும்போது பொறுப்பு இல்லாம எங்க போற இந்தான கேட்டிருப்பாங்க.
ஆமா, அத ஒரு பெண்ணியச் செயலா யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க.
அதுதான். ஆக ஊருக்கு உபதேசம் பண்றது சுலபம், ஆனா அதை தன் வீட்ல செயல்படுத்துறதுல சிக்கல் இருந்துச்சுன்னு இந்த கட்டுரை வாதிருது.
இந்த உரையாடல்லையே ரொம்ப கூர்மையான நேரடியான பகுதின்னு நான் நினைக்கிறது மணியம்மையார பெரியாரோட முதல் மனைவி நாகம்மையாரோட ஒப்பிடுறது தான். அது ஒரு நேரடியான தாக்குதல் மாதிரி இருக்கு.
ஆமா, அதுதான் இந்த கட்டுரையின் உச்சக்கட்ட விமர்சனம்னே சொல்லலாம். ரெண்டு பேரோட திருமண சூழலை ஒப்பிடுது. நாகமையாருக்கு அவங்க குடும்பம் வறுமை காரணமா ஒரு வயசானவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணிருக்காங்க.
சரி.
ஆனா நாகம்மையார் அந்த காலகட்டத்திலேயே அதை எதிர்த்து தனக்கு புடிச்ச பெரியார கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான துணிச்சலான செயல்.
சரி, இது நாகம்மையார பத்தி. மணியம்மையார் விஷயத்துல இதை எப்படி ஒப்பிடுறாங்க?
இங்கதான் நிலைமை தலைகீழுன்னு இந்த கட்டுரை சொல்லுது. மணியம்மையாருக்கும் அதே மாதிரி ஒரு வயதானவரை திருமணம் செஞ்சுக்கிற சூழல் வருது. ஆனா அவர் நாகம்மையார போல எதிர்க்கல. மாறாக பெரியாரோட சொத்துக்களுக்கும் இயக்கத்துக்கும் வாரிசா வரணுங்கிற காரணங்களுக்காக வயசுல ரொம்ப மூத்தவரான பெரியார கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாங்கன்னு இந்த கட்டுரை ரொம்ப கடுமையா குற்றம் சாட்டுது.
ஆஹா, ஒருத்தர் சமூக கட்டுப்பாட்டை எதிர்த்து நிக்கிறாங்க, இன்னொருத்தர் ஒரு ஏற்பாட்டுக்கு சம்மதிக்கிறாங்க. இதுதான் அந்த ஒப்பீட்டின் மையமா?
ஆமா, அதனால பெண் விடுதலை பத்தி பேச உண்மையான தகுதி யாருக்கு இருக்கு? சமூகத்தை எதிர்த்து நின்ன நாகம்மையாருக்கா, இல்ல ஒரு சர்ச்சைக்குரிய திருமணத்தின் மூலமா தலைமை பதவிக்கு வந்ததா சொல்லப்படுற மணிமையாருக்கான ஒரு நேரடியான சற்றே கடுமையான கேள்வியோட அந்த ஒப்பீட்டை இந்த கட்டுரை முடிக்குது.
நாம இப்போ இந்த ஆதாரத்தில் இருந்த எல்லா முக்கிய வாதங்களையும் பார்த்திருக்கோம். தலைமை பதவி கிடைச்ச விதம், கொள்கைகள்ல இருந்ததா சொல்லப்படுற இரட்டை நிலைப்பாடு, ஆமா, தனிப்பட்ட உறவுகள், கடைசியா நாகம்மையாரோட ஒப்பீடு வரைக்கும்.
தனிப்பட்ட உறவுகள்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த கட்டுரையின் மைய குற்றச்சாட்டு சொல்லொன்று செயலொன்றுங்கிறது மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா?
அதுதான் முக்கியமான புள்ளி.
இது வெறும் ஹிப்போக்ரசி பத்தின விமர்சனம் இல்ல. அதையும் தாண்டி பெரியார் காட்டிய பாதைன்னு சொல்றாங்களே, அந்த பாதையே ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்ட பாதை தான் இந்த கட்டுரை சொல்ல வருது.
ஓ, அப்படியா?
அதாவது சமூகத்துல மத்தவங்களுக்கு ஒரு தீவிரமான முற்போக்கான விதிமுறைகள், ஆனா இயக்கத்தோட உள்வட்டத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் வேறொரு பாரம்பரியமான சௌகரியமான விதிமுறைகள். இந்த வேறுபாடு தான் பெரியார் காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வருதுங்கிறது தான் இந்த கட்டுரையின் ஆழமான குற்றச்சாட்டு.
அப்போ மணியம்மையார் அந்த இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றினது தான் பெரியார் காட்டிய பாதைன்னு இந்த கட்டுரை நயாண்டி பண்ணுது. இது ஒரு தனிநபர் விமர்சனமா இல்லாம ஒரு சித்தாந்தத்தோட நடைமுறை மேலேயே வைக்கப்பட்ட விமர்சனமா மாறுது.
மிகச்சரியாக. இந்த கருத்துக்களை எல்லாம் நாம அலசி பார்த்த பிறகு இது உங்களை, அதாவது நம்ம நேர ஒரு முக்கியமான கேள்வியோட தனியா விடுது.
என்ன கேள்வி அது?
ஒரு சித்தாந்தத்தோட நம்பகத்தன்மைய நாம மதிப்பிடும்போது அத முன்மொழிஞ்ச தலைவர்களோட தனிப்பட்ட வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒரு அளவுகோலா இருக்கணும்? அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்ததா சொல்லப்படுற முரண்பாடுகள் அவங்க முன்வச்ச சித்தாந்தத்தையே பலவீனப்படுத்திடுமா?
இல்ல சித்தாந்தத்தை தனியாகவும் தனிநபரை தனியாகவும் பார்க்கணுமா?
ஆமா, இத நீங்க தான்.